தலையங்கம் தங்கபெருமாள். பாரதத் தாயின் துர்ப்பாக்கியம். தமிழ்நாட்டின் அருந்தவப்பயன் நமது ஆரியர் நண்பர் ஸ்ரீமான் வாமு தங்கபெருமாள் பிள்ளை இம்மாதம் ஆறாம் தேதி காலை நான்கு மணிக்கு உயிர் நீத்தார் என்னும் செய்தியை எழுதவே மெய் நடுங்குகிறது. அவருக்கு இன்னமும் ஆண்டு முப்பது கூட ஆகவில்லை. அவர் ஈரோடு முனிசிபல் எல்லைக்குள் கருங்கல்பாளையம் என்னும் கிராமத்தில் வாத்தியார் வீடு என்று சொல்லும்படியான புராதனமும் கண்ணியமும் வாய்ந்த ஒரு வைணவ வேளாள செல்வ குடும்பத்திற்கு செல்வமாய்ப் பிறந்தவர். அவரது இளம் வயதிலே, அதாவது பன்னிரண்டாவது வயதிலேயே தந்தை இறந்து போனார். ஆயினும் சிறிய தந்தையார் ஆதரணையால் கல்வி கற்கப்பட்டு தனது இருபத்தொன்றாவது வயதில் பி ஏ பட்டம் பெற்று இருபத்தி நான்காவது வயதில் பி எல் பட்டமும் பெற்று ஈரோடு ஜில்லா முனிசிபு கோர்ட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் வருஷத்தில் வக்கீல் தொழிலை ஆரம்பித்தார். ஆரம்பித்த மாதமே இருநூறு ரூபாய் வரும்படி கிடைத்தது. அடுத்த மாதம் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரும்படி கிடைத்தது. மற்றும் இரண்டோரு மாதங்களிலேயே மாதம் முன்னூறு ரூபாய்க்கு மேல் வரும்படி வந்து கொண்டிருக்கும்படியான நிலைமை ஏற்பட்டதோடு ஊருக்குள் பிரபலமும் செல்வாக்கும் ஏற்பட்டு தான் படித்து வந்த மகாஜன ஹைஸ்கூல் என்னும் பள்ளிக்கூடத்திற்கு ஒரு நிர்வாக அங்கத்தினராயும் ஈரோடு நகர பரிபாலன சபைக்கு நிர்வாக அங்கத்தினராகவும் தெரிந்தெடுக்கும்படியான பொதுஜன அபிப்பிராயத்தை பெற்றார். அவர் தனக்கு விபரம் தெரிந்த காலம் முதலே பொது விஷயங்களில் ஊக்கமும் தன்னை போன்ற இளம் வாலிபர்களின் மிகுதியான கூட்டுறவும் தமிழ் பாஷையினிடம் ஒருவித தனிப்பற்றுதலும் உடையவராயிருந்ததோடு தனது ஊராகிய கருங்கல் பாளையத்தில் ஒரு சிறு வாசகசாலை என்பதாக ஒன்றை ஏற்படுத்தி அதன் மூலம் பொதுநல விஷயங்களையும் தமிழர் பெருமையையும் பற்றி அடிக்கடி தமது நண்பர்களிடம் பேசுவதும் அவ்வாசகசாலைக்கு வருஷா வருஷம் ஆண்டு விழா என்னும் பேரால் தமிழ்நாட்டு பெரியார்களே, அதாவது ஸ்ரீமான்கள் பாரதியார், வரதராஜுலு நாயுடு, வவே சு ஐயர், திருவிக முதலியார், மூ நாட்டார் முதலியவர்களை தெரிவித்து கொண்டாட்டங்கள் நடத்துவதுமான விஷயங்களில் பெரிதும் தனது சகாக்களோடு ஊக்கங்காட்டி வந்தவர். இந்நிலையில் நான்கு ஐந்து மாதம் கூட தனது வக்கீல் தொழில் நடத்தியிருக்க மாட்டார். இதற்குள்ளாக காந்தியடிகளின் ஒத்துழையா இயக்கம் ஆரம்பமாயிற்று. தனது வக்கீல் தொழிலோடு ஒத்துழையா இயக்க சம்பந்தமான பொதுக்கூட்டங்கள் ஈரோட்டில் நடைபெற்று வந்த சமயங்களில் நமது பிள்ளை அவர்களே அநேகமாய் அக்ராசனம் வக்கிக்க கேட்டுக் கொள்ளப்படுவதும் இவரது அக்ராசனத்தின் கீழ் ஸ்ரீமான் ஈ வெ ராமசாமி நாயக்கர் முதலியோர் பேசுவதும் வழக்கமாகியிருந்து. இப்படியே இருக்க ஒரு நாள் கூட்டத்தில் நமது பிள்ளையவர்கள் தனது முடிவுரையில் தான் நாளை முதல் கொண்டு வக்கீல் தொழிலுக்குப் போவதில்லை என்கிற செய்தியை அறிவித்துவிட்டார். இவ்வறிவிப்பானது அந்த கூட்டத்தில் இருந்த அனைவருக்கும் அவரிடம் அளவு கடந்த பக்தியும் அன்பும் ஏற்படுத்திவிட்டது.
பிறகு காங்கிரஸ் நிர்வாகத்திலும் அவர் இழுக்கப்பட்டார். உடனே ஜில்லா காரியதரிசி ஆனார். அடுத்தாற்போல் மாகாண நிர்வாக சபை அங்கத்தினரானார். பெயர் பெற்ற ஈரோடு கள்ளுக்கடை மறியலில் இவர் குற்றம் சாட்டப்பட்டு நாயக்கர் உள்பட நாற்பது தொண்டர்களோடு மேஜிஸ்ட்ரேட்டால் தண்டிக்கப்பட்டு சிறைவாசமிருந்தார். சிறையினின்று வெளிவந்ததும் அதிமும்மரமாக ஜில்லா முழுதும் சுற்றும்படியான வேளையில் தனது மெல்லிய சரீரத்தின் சௌகரியங்களையும் தனது வாழ்க்கை போகத்தின் பழக்கங்களையும் கொஞ்சமும் கவனியாமல் கிராமம் கிராமமாய் திரிந்து வேலை செய்து வந்தார். இந்நிலையில் ஜில்லா தலைவராகவும் மாகாண காரியதரிசியுமானார். இதன் பலனாய் மாகாணமெல்லாம் சுற்றவும் திருச்சியில் மாகாண கமிட்டி காரியாலயத்திற்கு தன் பத்தினி சகிதமாய் போய் மாதக்கணக்காய் குடியுமிருக்கவும் செய்து வந்தார். ராஜ்ய நிலை மாறி நிலை குலைந்ததின் பலனாய் காங்கிரஸ் நிர்வாகத்தில் கலந்து கொள்ள இஷ்டமற்றவராகி சகலவித நிர்வாகத்திலிருந்தும் விலகிக் கொண்டு குடியரசு என்னும் பத்திரிகையை ஆரம்பித்து நடத்த முற்பட்டார். இது சமயம் கதர்போர்டு காரியதரிசி பதவியையும் ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தப்பட்டதாலும் உடல் நலிவு ஏற்பட்டு படுக்கையில் கிடக்கத்தக்க அசௌகரியத்தோடு இருந்ததாலும் குடியரசு நிர்வாகத்தை நாயக்கரிடம் ஒப்புவித்துவிட்டு விலகினார். அடுத்தாற்போல் உடல் நலம் செய்து கொள்ள சென்னைக்கு போக வேண்டியிருந்ததால் கதர் போர்டு காரியதரிசி பதவியையும் ஸ்ரீமான் நாயக்கரிடம் ஒப்புவித்துவிட்டு சென்னைக்குப் போனார். அங்கும் ஒன்று இரண்டு மாதம் இருந்து சிகிச்சை செய்து கொண்டார். பின் வைத்தியர்கள் அனுமதியின் பேரில் ஊருக்கு வந்து மூன்று நான்கு மாதகாலம் படுக்கையிலேயே இருந்து சிகிச்சை செய்து வந்தார். என்ன செய்தும் அதிசார கழிச்சல் என்னும் அவருக்கு ஏற்பட்ட வியாதி குணப்படாமல் அவரது முடிவுக்கே கூற்றுவனாயிருந்து கொள்ளை கொண்டு விட்டது. படுக்கையில் இருக்கும்போதும் எழுதுவதும் படிப்பதும் சவுக்கியமான பிறகு தேசத்திற்கு என்ன செய்வது என்று வேலை திட்டம் போடுவதிலும் காலத்தை கழிப்பார். யாரிடமும் கடினமாக பேச மாட்டார். ஒருவருக்கும் மனவருத்தம் ஏற்படும்படி நடக்க மாட்டார். தான் சொல்லுவது உண்மையானாலும் அதனால் யாருக்காவது சலிப்பு ஏற்படும் என்று பட்டால் பயந்து நிறுத்திக் கொள்வார். தாராளக்கையன். தமிழ்நாட்டு தொண்டர்கள் என்போர் அநேகர் அவரிடம் வந்து அடிக்கடி ஏதாவது பெற்று போவார்கள். நண்பர்களுக்கு சமயங்களில் அவரைப் போல் உதவி செய்பவர்கள் மிகச் சிலர்தான் இருப்பார்கள். இல்லை என்று சொல்வதானால் தனக்கும் ஒரு பெரிய பாவத்தை செய்கிறோமே என்று நடுங்குவார். தமிழிலும் ஆங்கிலத்திலும் அநேக புத்தகங்கள் வாசித்தவர். தமிழ்நாட்டிலுள்ள தமிழ் ஆராய்ச்சிக்காரர்களில் நமது பிள்ளையும் ஒரு முக்கியமானவர் என்று சொல்ல வேண்டும்.
அவர் காரியாலயம் ஒரு புத்தகாலயம் போல் இருக்கும். ஆராய்ச்சி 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 என்று எப்பொழுது பார்த்தாலும் இதே வேலைதான். நமது நாட்டில் மக்கள் உயர்வு தாழ்வு என்பது எப்படி ஒழியும் என்கிற கவலை அவருக்குள்ள மற்ற எல்லா கவலையையும் விட முன்னின்று கொண்டே இருந்தது. முடிவாய் கூறுமிடத்து தன்னல தியாகத்தில் ஈடற்ற ஒரு தேசபக்தர், உண்மை தொண்டர், அஞ்சா நெஞ்சர், ஆரியர் தோழர், தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய உருவு, கோவை ஜில்லாவின் வலக்கண், ஈரோட்டின் முடி மறைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு ரத்தினத்தை பிரிந்த அவரது குடும்பத்தார், ஆரியர் போன்ற மனைவி, பரதன் போன்ற தம்பி முதலியோர்களுக்கும், கன்றை இழந்த தாய் போன்ற தமிழ் மக்களுக்கும் ஈசனே ஆறுதல் அளிப்பாராக. குடியரசு தலையங்கம், மார்ச் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.